ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி டைப்பில் பிளைன் முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அழகான ஏடி முகப்பு செயின் தான் பார்க்குறோம். இதில் வந்து ஒரு சூப்பரான டைமண்ட் கட் கொடுத்துருக்காங்க. டைமண்ட் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது பாருங்கள். செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின் வரும். இது வந்து மோஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங் செயின். நம்ம நிறைய ஷார்ட்டு, லாங்கு எல்லா டைப்லேயுமே எல்லா இன்ச்சஸ்லையுமே நம்ம பார்த்துருக்கோம். இதில் முகப்பு செயினுமே நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். அதில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிசைன் வந்திருக்கு. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கலர்ஸ் எதுவுமே இதில் கிடையாது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்து இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரி வரும். அண்ட் வந்து இதில் வந்து உங்களுக்கு தாலி செயின் சேர்த்துக்கிற மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் ஒயிட் கலர் ஸ்டோனில் வரது ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. செயினோட இன்ச்சஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping charge, four double nine rupees plus shipping. யூஸ்வலாக அந்த செயினோட ரேட்டே உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ஒரு சூப்பரான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. Four ninety nine rupees plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் சிங்கிள் பீஸோட ரேட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பல்க் வேணாலும் பல்க் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டியில் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம் இப்போது. அடுத்துமே ஒரு சூப்பரான பால் முகப்பு செயின் நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம வீக்கெண்ட் ஆஃபரில் ரேட் வந்து நம்ம ஃபோர் நைன்டி நைன்கே கொடுக்குறோம். ஒரு பீஸில் உங்களுக்கு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Four double nine rupees plus shipping charge. Super quality and சூப்பரான ஃபினிஷிங்கில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping.
ஃபுல் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயினில் உங்களுக்கு தாலி உருக்கள் சேர்த்துக்கிற டைப்லேயே கொடுத்துருக்காங்க. தாலி செயின் கூட நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். Price cost four double nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இவ்வளோ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான முகப்பு செயின். இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டில் வர மாதிரி வரும். உருவம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் வந்து இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் செயின். நமக்கு ஃபோமிங்கில் ஒரு செயின் மாடல் காமிச்சிருப்போம், மோஸ்ட் ட்ரெண்டிங் செயின். அந்த மாடல் செயின்லேயே உங்களுக்கு மைக்ரோவில் வந்திருக்கு. ஸோ இதுவுமே அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி வருங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு four twenty rupees plus shipping. நானூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Four two zero plus shipping. So real gold work அப்படியே உங்களுக்கு வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது ஃபேஸு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. Four twenty rupees plus shipping charge. So செயினோட length வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த டைப் செயின்லேயே உங்களுக்கு ப்ளைனுமே வருது. இப்போ நிறைய பேர் லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் யூஸ் பண்ணுவீங்க, அந்த டைப்லேயுமே வருது. இதுவுமே அப்படியே வந்து ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். இதுவுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஃபினிஷிங் ஒர்க்குமே சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ செயினோட ரேட்டே உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி அப்படி வரும். செயின் வித் முகப்போட சேர்த்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. ஸோ இதில் நம்ம ஃபோர் டுவெண்ட்டி கொடுத்தோம் உருவத்தோட. இதில் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. முந்நூற்றொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three double nine rupees plus shipping. முந்நூற்றொண்ணூற்றி ஒம்பது கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three double nine rupees plus shipping. So இதுவுமே அப்படியே தங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் வர முகப்பு செயின். இந்த பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள். நம்ம வந்து வெறுமனே நார்மல் பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு colour available, full white and red and white colours வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க இதுவுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Five ninety nine rupees plus shipping charge. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மல்ட்டியுமே இருக்குங்க. Red white multi and full white எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. Five double nine rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் வரும். Red and white and full white and வந்து உங்களுக்கு multi all colours available. Five ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.